ஹாய் மக்களே, welcome back our channel RJL Family. நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வரும். தொடர்ந்து நீங்கள் அதை பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, பெல் ஐக்கானை ஆனில் போட்டு ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகே, வீடியோக்குள்ளே போகலாமா? இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய recipe pulao with potato masala. இப்போ வந்து அதுக்கு தேவையானது வந்து நம்ம வந்து ஆனியன் செல்லக்குட்டியை நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஆனியன் செல்லக்குட்டியை நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு இடையில பட்டாணி, பீன்ஸ், கேரட் எல்லாம் கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் குக்கர் எடுத்து வச்சு 3 டீஸ்பூன் ஆயில் ஊற்றி அதில் வந்துட்டு இது பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச ஆனியனையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஆனியன் வதங்குறதுக்காக லைட்டாக சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் வந்து நல்லா கண்ணாடி பதத்தில் வரணும். வந்ததுக்கப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃபயர் ஸ்லோலே இருக்கட்டும், அப்போ தான் நமக்கு வந்து வெங்காயம் வந்து தீஞ்சு போகாது. ஸ்லோ பண்ணி இது பண்ணுங்கள். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற செல்லக்குட்டிஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். பட்டாணி, கேரட், பீன்ஸ் இவ்வளவே தாங்க. இது சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், கிட்ஸுக்கு ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு இன்றைக்கி வேலையை குறைக்கணுன்னா இந்த ரெசிப்பியை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது கூட வந்து புதினா, கொத்தமல்லி வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. இதுக்கு நம்ம சேர்க்கக்கூடிய மசாலான்னு பார்த்தீங்கன்னா வெறும் பெப்பர் மட்டும்தாங்க. 3 டீஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா கிளறி விட்டுட்டு அப்புறம் நம்ம ரைஸ் தாங்க ஆட் பண்ண போகிறோம். நான் 3 கிளாஸ் ரைஸ் வச்சுருக்கேன். அதில் ஒரு கிளாஸ்க்கு வந்து 2.5 கிளாஸ் விதமாக 7.5 கிளாஸ் தண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு விசில் போட்டுருங்க. போட்டு மூடி வச்சுருங்க. 2 விசில் வரட்டும். அடுத்து நம்ம பொட்டேட்டோ ஃப்ரை, அதுக்கு பொட்டேட்டோ கட் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் கடாய் எடுத்து ஆயில் ஊற்றிக்கலாம். 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதுவும் சட்டுன்னு செய்கிறது தான், ஈஸியாக இருக்கும். கடுகு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க.
ஒரு டீஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு ரெண்டுமே நல்லா வந்து ஃப்ரை ஆகணும். கடுகு வந்து நல்லா வெடிக்கணும். கருவேப்பிலை வந்து கொஞ்சம் வந்து நல்லா எண்ணெயிலே வந்து ஃப்ரை ஆகணும். உருளைக்கிழங்க இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு நிறைய பேர்த்துக்கு சேராது, வயசானவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வாய்வு கேஸ் ட்ரபிள் மாதிரி இருக்கும்பாங்க. அதுக்காக நம்ம லைட்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆஃப் டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. ஈஸியாக செய்யணுன்னா இதெல்லாம் செஞ்சு கொடுங்க. அப்புறம் வந்து குழம்பு மிளகாத்தூள், நம்ம வீட்டில் குழம்புக்குன்னு அரைச்சி வச்சுருப்போம்ல அந்த மிளகாத்தூள், அதை வந்து ஒரு 2 டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சால்ட்டு சேர்த்து நல்லா கிண்டி விட்டுறலாம். அந்த மசாலாவும் உருளைக்கிழங்கும் நல்லா இதாகணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து வாட்ரு வந்து சேர்க்கணும். 2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உங்கள் குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இப்போ 2 டம்ளர் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி மூடி போட்டுருங்க. இப்போ பார்த்திங்களா சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரைஸையும் பார்க்கலாமா? ரைஸை ஓப்பன் பண்ணி ரைஸை பார்க்கலாமா, அது எப்படி இருக்குன்ட்டு. நல்லா உதிரியாக வந்திருக்கு, நல்லா இருக்குது. எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். Thank you for வாட்சிங். நன்றி மக்களே.